தற்போதைய அண்மைச் செய்தி, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்துச் சென்ற போது நீதிபதி மீது karukka vinoth காலணி வீச முயற்சித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதிபதி மீது karukka vinoth காலணி வீச முயன்றதால் பரபரப்பு நிலவி வருகிறது. ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை வதித்த ஆத்திரத்தில் நீதிபதி மீது காலணி வீச முயன்றிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்குமார். பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட karukka vinoth நீதிபதி மீது காலணி வீச முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, நடந்தது என்ன?
கண்டிப்பாக சிகாமணி, ஆளுநர் மாளிகை மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் அதிகபட்ச தண்டனையாக பத்து லட்ச பத்து வருடம் கடுங்காவல் தண்டனை ரவுடி கருக்கா வினோத்துக்கு நேற்று வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தியாகராய நகரில் உள்ள ஒரு டாஸ்மாக் கடையில் தகர அடிதடியில் ஈடுபட்டதாக கருக்கா வினோத்தை இன்று சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஆறாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அவரை அழைத்து வந்தனர். அப்போது நீதிபதி முன்பு அவர் தனக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட்டது என கூறி நீதிபதியை வந்து தனது காலணியால் அடிக்க முயன்றார். அப்போது சுதாரித்துக் கொண்ட காவலர்கள் அவரை வந்து குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றினார். இது இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஏற்கனவே பத்தாண்டு சிறை தண்டனை விதித்த நிலையில் தற்போது இன்று வந்து சரியாக பன்னெண்டு முப்பது மணி அளவில் உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஆறாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட karukka vinoth இது போன்ற செயலில் ஈடுபட்டுள்ளார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உயர்நீதிமன்ற வளாகத்திலேயே ரவுடி ஒருவர் நீதிபதி மீது காலணி வீச முயன்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.